ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலகி செல்வதற்கான கால எல்லையை ஏப்ரல் பன்னிரெண்டிலிருந்து நீடிப்பதா இல்லையா என்பதற்கான வாக்கெடுப்பும் பிரிட்டன் பிரதமரனுடைய புதிய தீர்மானங்களும் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் இன்று சற்று முன்னர் தோற்கடிக்கப்பட்டுவிட்டன. முன்னூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் பிரித்தானிய பிரதமருக்கு எதிராக விழுந்திருக்கின்றன. இருநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளை ஆதரவாக விழுந்திருக்கின்றன. ஆகவே வரும் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் திகதி பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு விலகி சென்றுவிட வேண்டும். இன்று மார்ச் இருபத்தி ஒன்பதாம் திகதி பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேற வேண்டிய நாள். இன்று விலகவில்லை. வரும் இரண்டு வார காலத்திற்குள் கதையை முடித்துவிட வேண்டும். அவ்வாறு முடிப்பதானால் காலம் போதியது அல்ல என்று பிரித்தானிய பிரதமர் கூறுகின்றார். இருந்தாலும் அடிப்படை பிரச்சனைகள் சிலவற்றை பேசலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முதலாவதாக பேக்ஸ்டாப் என்று சொல்லப்படுகின்ற வட அயர்லாந்து அயர்லாந்து பிரச்சனைக்கு என்ன தீர்வு தெரியவில்லை. பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறினால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பெரும் பணம் நஷ்ட ஈடாக கட்ட வேண்டும், தெரியவில்லை. பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறினால் பிரிட்டனில் தங்கியிருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றிய வாழ் மக்களினுடைய எதிர்காலம் என்ன? அதுபோல பிரிட்டன் மக்கள் பெருந்தொகையாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருக்கின்றார்கள், அவர்களுடைய எதிர்காலம் என்ன? இதற்கு எந்த விடையும் இல்லாத நிலையில் பிரிட்டன் பாராளுமன்றம் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. ஆகவே மிக விரைவாக ஏதாவது ஒரு தீர்வை கண்டாக வேண்டும். முதலாவது, இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் பிரிட்டன் யாதொரு ஒப்பந்தமும் இல்லாமல் முற்றாக முறித்து கொண்டு வெளியேறி இருக்கின்ற ஒரு சூழலே காணப்படுகின்றது. அவ்வாறு வெளியேறுமாக இருந்தால் விசா எடுத்து தான் பிரிட்டனுக்குள் செல்ல வேண்டுமா? பிரிட்டனுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலே நடைபெறுகின்ற வர்த்தகத்திற்கு வரி விதிப்பு புதிதாக வர இருக்கின்றதா? ஐரோப்பிய ஒன்றிய பிரிட்டன் வர்த்தகத்தினுடைய அடுத்த காலம் என்ன என்ற கேள்விகளுக்கு பதில் இல்லாத நிலையில், எதுவுமே இல்லாத நிலையில் முடிவடைந்திருக்கின்றது. பிரிட்டனினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஜெரமி கோபைன் சற்று முன்னர் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டார், பிரித்தானிய பிரதமர் மூன்று தடவைகள் தோல்வியடைந்து விட்டார், இப்பொழுது அவர் பதவியிலிருந்து விலக வேண்டும். இரண்டாவது, அந்த நாட்டில் தேர்தலை வைத்து ஒரு முடிவை காண வேண்டும். அப்படியானால் மறுபடியும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் விலகுவதா இல்லையா என்ற ஒரு வாக்களிப்பை நடத்தலாமா என்ற கேள்வியும் ஊர்வலமாக மக்கள் இப்பொழுது நின்று கொண்டு இருக்கின்றார்கள். பெருந்தொகையான மக்கள் இங்கிலாந்து தலைநகரிலே குவிந்திருக்கின்றார்கள். மறுபடியும் ஒரு வாக்கெடுப்பை வைத்து பயனில்லை என்கின்றார்கள். ஏனென்றால் ஏற்கனவே பிரிந்து செல்ல வேண்டும் என்று பதினேழு மில்லியன் மக்கள் வாக்களித்து விட்டார்கள். மறுபடியும் ஒரு வாக்களிப்பை வைத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது.
தேர்தலை வைத்து பிரச்சனைக்கு தீர்வு காணலாமா? முடியாது. ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்தினாலேயே தீர்மானத்தை காண முடியாத பொழுது இனி தேர்தலை வைத்து எப்படி பிரச்சனைக்கு தீர்வு காண்பது? ஆகவே பன்னிரெண்டாம் தேதி பிரிட்டன் வெளியேறிவிட வேண்டியதுதான் என்கின்ற நிலைமைதான் யதார்த்தமாக ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே ஐரோப்பிய ஒன்றியம் அவசர அவசரமாக கூடுவதற்கான அறிவித்தலை விட்டிருக்கின்றது. பன்னிரெண்டாம் திகதி ஏப்ரல் மாதம் பிரிட்டன் விலகுவதற்கு இரண்டு தினங்கள் முன்னதாக ஏப்ரல் பத்தாம் தேதி ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு நாடுகளினுடைய தலைவர்களும் அவசர கூட்டத்திற்காக சந்திக்க வேண்டும் என்று அவசர அவசரமான அறிவிப்பை கொடுக்கப்பட்டு பன்னிரெண்டாம் திகதி பிரிட்டன் யாதொரு ஒப்பந்தமும் இல்லாமல் அறுத்து கொண்டு வெளியேறுகின்றது என்ற நிலையில் அதற்கு எப்படி ஐரோப்பிய ஒன்றியத்தை தயார் செய்வது என்பதற்கான கூட்டத்தொடராக இது அமைய இருப்பதாக கூறப்படுகின்றது. பிரிட்டன் பன்னிரெண்டாம் தேதிக்கு பின்னர் தொடர்வதாக இருந்தால், தான் விரும்பியபடி ஜூன் மாதம் வரை பின்போடுவதாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலில் பிரிட்டன் பங்கேற்று வாக்களிப்புகளில் பங்கேற்க வேண்டும். அவ்வாறு பங்கேற்காவிட்டால் பிரிட்டனினுடைய கோரிக்கைகள் செல்லுபடியற்றதாக போய்விடும். அப்படியாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒப்பந்தம் இருக்கின்றது. ஆகவேதான் இங்குமில்லை அங்குமில்லை திரிசங்கு மகாராஜாவினுடைய நிலை போல பிரிட்டன் நின்றது. இப்பொழுது எங்கோ ஒரு இடத்திற்கு பந்து போக வேண்டிய சூழல் வந்துவிட்டது. இப்பொழுது ஒரு கேள்வி, பிரிட்டன் அமெரிக்காவின் விருப்பம் பக்கமாக நிற்கின்றதா, பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் விருப்ப பக்கமாக நிற்கின்றதா என்று பார்த்தால் அமெரிக்காவின் விருப்ப பக்கமே பிரிட்டன் நிற்பது போல தெரிகின்றது இந்த வாக்களிப்பில் இருந்து. ஏனென்றால் இதுவரை இந்த நெருக்கடிக்குள் அமெரிக்கா பிரிட்டன் குறித்து ஒரு வார்த்தை கூட அமெரிக்க அதிபர் பேசவில்லை. ஆகவேதான் இந்த விவகாரம் இரண்டாம் உலக மகாயுத்த காலத்தில் இருந்தது போன்ற ஒரு வல்லரசுகளின் போட்டா போட்டி குழும நிலை மோதலாகவும் கருக்கட்டலாகவும் புதிய மேகங்களினுடைய கருக்கட்டலாகவும் இருக்கின்றது. மூன்றாவது உலக மகா யுத்தம் என்பது இல்லை. ஆனால் அதைவிட பெரிய யுத்தம் உள்ளங்களிலும் உள்ளேயும் நாடுகளுக்கு உள்ளேயும் ஆரம்பித்திருக்கின்றது. இதன் அடுத்த கட்டம் என்ன தெரியவில்லை. ஆனால் ஜெரமி கோபைன் சொன்னது போல இப்பொழுது விவாகரத்தை செய்தாயிற்று, இனி எப்படி வாழப்போகின்றோம் என்பது எமக்கு தெரியவில்லை. நடப்பதை கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற நிலைக்கு ஐரோப்பா வந்திருக்கின்றது. உலக மக்கள் எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியாகவும் புலம்பெயர்ந்த மக்கள் வெளிநாட்டவர்கள் ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு விவகாரமாகவும் இது இருக்கின்றது. யாவும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று உலகத் தலைவர்கள் விரும்புகின்றார்கள். அவர்கள் எண்ணம் நிறைவேற வேண்டும். மீண்டும் உலக செய்திகளிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகள்.